அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வந்து அல் குர்ஆனை தமிழ்ல மொழிபெயர்த்து ஓதிட்டு இருக்கேன். கண்டினியூவா நீங்க எல்லாரும் கேளுங்க. அல் பக்கரா சூறால வந்து அத்தியாயம் ரெண்டு இருபத்தி ஒன்னாவது வசனத்திலிருந்து வசனத்திலிருந்து நான் ஓதுறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரை படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள். நீங்கள் இறையச்சம் உடையோராகலாம். அவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை விதா விதானமாகவும் அமைத்து வானத்திலிருந்து மழை பொழிய செய்து அதிலிருந்து உங்கள் உணவிற்காக கனி வர்க்கங்களை வெளியா வெளிவர செய்கிறான். நீங்கள் அறிந்து கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹுவுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். இன்னும் முகம்மது என்னும் நம் அடியாருக்கு நாம் அருளியுள்ள வேதத்தில் நீங்கள் சந்தேகம் உடையவர்களாக இருப்பீர்களானால், அந்த சந்தேகத்தில் உண்மையாளர்களாகவும் இருப்பீர்களானால், அல்லாஹுவை தவிர உங்கள் உதவியாளர்களை அழைத்து இது போன்று ஓர் அத்தியாயமேனும் கொண்டு கொண்டு வாருங்கள். அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் அப்படி செய்ய உங்களால் திண்ணமாக முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிராகரி நிராகரிப்போருக்கு அது சித்தப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்வோருக்கு நற்செய்தி கூறுவீராக. சதா ஓடிக்கொண்டிருக்கும் ஆறுகளை கொண்ட சுவன சுவன சோலைகள் அவர்களுக்காக உண்டு. அவர்களுக்கு அங்கிருந்து ஏதாவது கனி உணவாக கொடுக்கப்படும் போதெல்லாம் இதுவே முன்னரும் உமக்கு உலகில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் இதே தோற்றமுடையதுதான் அவர்களுக்கு உலகத்தில் கொடுக்கப்பட்டிருந்தன. இன்னும் அவர்களுக்கு அங்கு தூய துணைவியரும் உண்டு. மேலும் அவர்கள் அங்கே நிரந்தரமாக இருப்பார்கள். நிச்சயமாக அல்லாஹு கொசுவையோ அதிலும் அதில் அதிலும் ஆஹ் மேற்பட்டதையோ உதாரணம் கூறுவதில் வெட்கப்பட மாட்டான். நம்பிக்கை கொண்டவர்கள் நிச்சயமாக அது தங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ளன உண்மை என்பதை அறிவார்கள். ஆனால் நிராகரித்தவர்களோ இவ்வித உதாரணத்தின் மூலம் இறைவன் என்ன நாடுகிறான் என்று கூறுகிறார்கள். அவன் அதை கொண்டு பலரை வழிகேட்டில் விடுகிறான். இன்னும் பலரை இதன் மூலம் நேர்வழி பெற செய்கிறான். ஆனால் தீயவர்களை தவிர வேறு யாரையும் அவன் அதனால் வழிகேட்டில் ஆக்குவதில்லை. இத்தீயவர்கள் அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்தை அது உரிப்ப உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் முறித்து விடுகின்றான். அல்லாஹ் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று கட்டளை கட்டளையிட்டதை துண்டித்து விடுவத துண்டித்து விடுவதுடன் பூமியில் குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள். இவர்களே தான் நஷ்டவாளிகள்.
நீங்கள் எப்படி அல்லாஹ்வை நிராகரிக்கிறீர்கள்? உயிரற்றோராக இருந்த உங்களை அவனே உயிர்ப்பித்தான். பின்பு அவன் உங்களை மரணிக்கச் செய்வான். மீண்டும் உங்களை உயிர் பெறச் செய்வான். இன்னும் நீங்கள் அவன் பக்கமே திரும்பிக் கொண்டு வரப்படுவீர்கள். அவன் எத்தகையவன் என்றால், அவனே பூமியிலுள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின் அவன் வானத்தை படைக்க நாடி அவற்றை ஏழு வானங்களாக ஒழுங்கா ஒழுங்கினம் ஒழுங்கி ஒழுங்காக்கினான். அன்றியும் அவனே ஒவ்வொரு பொருளையும் நன்கறிபவனாக இருக்கின்றான். நபியே, இன்னும் உம் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்று கூறிய போது அவர்கள், இறைவா, அதில் குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்தக்கூடியவரையா நீ அமைக்கப் போகிறாய்? இன்னும் நாங்களோ உன் புகழை கொண்டு உன்னை துதித்து உன் பரிசுத்தத்தை போற்றுபவர்களாக இருக்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு இறைவன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் என்று கூறினான். இன்னும் இறைவன் எல்லா பொருட்களின் பெயர்களையும் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின் அவற்றை வானவர்கள் முன் எடுத்துக்காட்டி, நீங்கள் உங்கள் கூற்றில் உண்மையானவர்களாக இருப்பின் அவற்றில் அவற்றின் பெயர்களை எனக்கு அறிவியுங்கள் என்றான். அவர்கள், இறைவா, நீயே தூயவன், நீ எங்களுக்கு கொடு கற்றுக் கொடுத்தவ கொடுத்தவை தவிர எதை பற்றியும் எங்களுக்கு அறிவு இல்லை, நிச்சயமாக நீயே அறிந்தவன் விவேகமிக்கோன் என கூறினார்கள். ஆதமே, அப்பொருட்களின் பெயர்களை அவர்களுக்கு அறிவிப்பியா அறிவிப்பீராக என்று இறைவன் சொன்னான். அவர் அப்பெயர்களை அவர்களுக்கு அறிவித்த போது, நிச்சயமாக நான் வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை அறிவேன், நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நீங்கள் மறைத்து கொண்டு இருப்பதையும் நான் அறிவேன் என்றும் உங்களிடம் நான் சொல்லவில்லையா என்று இறைவன் கூறினான். பின்னர் நாம் வானவர்களை நோக்கி, ஆதமுக்கு பணிந்து சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னபோது இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் பணிந்தனர். அவன் மறுத்தான், ஆணவமும் கொண்டான். இன்னும் அவன் நிராகரிப்போரை சார்ந்தவனாகிவிட்டான். மேலும் நாம், ஆதமே, நீரும் உம் மனைவியும் இச்சுவனபதியில் குடியிருங்கள். மேலும் நீங்கள் இருவரும் விரும்பியவாறு அதிலிருந்து தாராளமாக புசியுங்கள். ஆனால் நீங்கள் இருவரும் இம்மரத்தை நெருங்க வேண்டாம். அப்படி செய்தீர்களானால் நீங்கள் இருவரும் அக்கிரமக்காரர்களில் ஆகிவிடுவீர்கள் என்றும் சொன்னோம். அதன் பின் ஷைத்தான் அவர்கள் இருவரையும் அதிலிருந்து வழி தவற செய்தான். அவர்கள் இருவரும் இருந்த சொ அவர்கள் இருவரும் இருந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேறுமாறு செய்தான். இன்னும் நாம், நீங்கள் இறங்குங்கள், உங்களில் சிலர் சிலருக்கு பகைவராக இருப்பீர்கள். பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு தங்கிடமும் சுகமும் அனுபவி அனுபவிப்பது உண்டு என்று கூறினோம். பின்னர் ஆதம் தம் இறைவனிடமிருந்து சில வார்த்தைகளை பெற்றுக்கொண்டார். இன்னும் அவற்றின் மூலமாக இறைவனிடம் மன்னிப்பு கோரினான் கோரினார். எனவே இறைவன் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்போனும் கருணையாளனும் ஆவான். பின்பு நாம் சொன்னோம், நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்கிவிடுங்கள். என்னிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக நேர்வழி வரும்போது யார் என்னுடைய அவ்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எத்தகைய பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். அன்றி யார் இதை ஏற்க மறுத்து தம் வசனங்களை பொய்யாக்கின்றார்களோ அவர்கள் நரகவாசிகள். அவர்கள் அந்நரகத்தில் என்றென்றும் தங்கியிருப்பார்.
இஸ்ராயேலின் சந்ததியினரே, நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருள்கொடையை நினைவு கூறுங்கள். நீங்கள் என் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நான் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். மேலும் நீங்கள் எனக்கே அஞ்சுவீர்களாக. இன்னும் நான் இறக்கிய வேதத்தை நம்புங்கள். இது உங்களிடம் உள்ள வேதத்தை மெய்ப்பிக்கின்றது. நீங்கள் அதை மறுப்பவர்களில் முதன்மையானவர்களாக வேண்டாம். மேலும் என் வசனங்களை சொற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள். இன்னும் எனக்கே நீங்கள் அஞ்சுவீர்களாக. நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலக்காதீர்கள். உண்மையை உண்மையை மறைக்கவும் செய்யாதீர்கள். தொலை தொழுகையை கடைபிடியுங்கள். ஜக்காத்தை கொடுங்கள். ருக்கு செய்வரோடு சேர்ந்து நீங்களே ருக்கு செய்யுங்கள். நீங்கள் வேதத்தை ஓதிக்கொண்டே உங்களை நீங்கள் மறந்துவிட்டு மனிதர்களை நன்மை செய்யுமாறு ஏவுகிறீர்களா? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? மேலும் பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். ஏனெனில் நிச்சயமாக இது உள்ள உள்ளச்சம் உடையோருக்கன்றி மற்றவர்களுக்கு பெரும் பாரமாகவே இருக்கும். அவர்கள் தங்கள் இறைவனை நிச்சயமாக தாங்கள் சந்திக்கக்கூடியவர்கள் என்றும் நிச்சயமாக அவனிடமே தாங்கள் திரும்பி செல்லக்கூடியவர்கள் என்றும் உறுதியாக நம்புகிறார். இஸ்ராயலின் மக்களே, முன்னர் நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருள் கொடையையும் அகிலத்தாரை விட உங்களை உங்களை மேம்படுத்தினேன் என்பதை நினைவு கூறுங்கள். இன்னும் ஓர் ஆத்மா மற்றொரு ஆத்மாவிற்கு சிறிதும் பயன்பட முடியாது. அந்த ஒரு நாளை நீங்கள் அஞ்சுவீர்களாக. அந்த நாளில் எந்த பரிந்துரையும் அதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்காக எந்த ஈடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அன்றியும் அவர்கள் உதவி செய்யவும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். உங்களை கடுமையாக வேதனைப்படுத்தி வந்த ஃபிர்அவுனின் கூட்டத்தாரிடமிருந்து உங்களுக்கு உங்களை நாம் விடுவித்ததையும் நினைவு கூறுங்கள். அவர்கள் உங்கள் ஆண் மக்களை கொன்று உங்கள் பெண் மக்களை வாழ விட்டிருந்தார்கள். அதில் உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து ஒரு பெரும் சோதனை இருந்தது. மேலும் உங்களுக்காக நாம் கடலை பிளந்து உங்களை நாம் காப்பாற்றி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஃபிர்அவுனின் கூட்டத்தாரை அதில் மூழ்கடித்தோம் என்பதை நினைவு கூறுங்கள். ஐம்பது வசனம் அத்தியாயம் ரெண்டுல ஐம்பது ஐம்பதாவது வசனம் வரைக்கும் நான் ஓதிருக்கேன். இதை இதை நீங்க வந்து கேட்டு பயன்பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வாகனத்தில் இருந்து வாகனங்களில் ஆபத்து வாகனத்துல போகும்போது ஆபத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு என்ன ஓதணும்னு பார்ப்போம். பிஸ்மில்ல பிஸ்மில்லாஹி மஜ்ரீஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம். இதனுடைய விளக்கம், கப்பலிலோ இதை செலு செலு இதனுடைய பொருள், இதை செலுத்தவும் இதை நிறுத்தவும் ஆற்றலுடையவனாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கூறி இதில் நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக என் இறைவன் மிக்க மன்னிப்போனும் கிருபை செய்பவருமானாக இருக்கின்றான். இது அத்தியாயம் பதினொன்னு வசனம் நாற்பத்தி ஒண்ணுல இருக்கு. இறை நேசர்களே, நீங்க அல்லாஹ்வை அஞ்சு நேரம் தொழுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து ரசூலுல்லாஹ் பேர்ல நிறைய செலவாத்து ஓதுங்கள். அது நம்ம அத்தஹியாத்துல ஓதக்கூடிய செலவாத்து. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த செலவாத்தை நாளைக்கு அதிகம் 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 ஓதுங்க. கஹ்ஃபு சூரா ஓதுங்க. நன்மையை நிறைய அல்லாஹ்ட்ட இருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்வை நிறைவு கூறுங்கள். அஞ்சு நேரம் தொழுது சுஜூதுல அழுது மன்றாடி கேளுங்க. நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் அல்லாஹ் தீர் தீர்த்து வைப்பான். உலக மக்களுக்காகவும் உலக மக்களுக்கு எல்லா ஆபத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடி பாதுகாப்பு அளிப்பானாக இறைவன். யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் நீ நன்மையே செய் யா அல்லாஹ்.